வணக்கம் நண்பர்களே, இன்னும் ஒரு இனிய காலை பொழுதில் தீதும் நன்றும் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பொதுவாக நாம் இந்த நிகழ்ச்சியில் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில், சமூக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகள், முக்கியத்துவங்கள் அல்லது நாம் தவிர்க்கக்கூடிய விஷயங்கள், நாம் பின்பற்ற வேண்டிய விஷயங்கள், கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்கள், இவற்றையெல்லாம் பற்றி தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறோம். சில வரலாற்று பூர்வமானவை, சில தனி மனிதர்களுடைய உளவியல் சார்ந்தவை, சில சமூக பழக்க வழக்கங்கள் சார்ந்தவை, இப்படியாக பல்வேறு விஷயங்களை நாம் இந்த நிகழ்ச்சியில் பேசிக்கொண்டு வருகிறோம். அந்த வகையில் நாம் அவ்வப்போது தொடர்ந்து கவனப்படுத்தி வந்திருக்கக்கூடிய ஒரு துறை என்பது எஃபெக்டிவ் கம்யூனிகேஷன். அதாவது எப்படி ஒரு சிறப்பான நாம் ஒரு தொடர்பியல் மேலாண்மையை மேற்கொள்வது, இந்த தொடர்பியல் மேலாண்மையில் நாம் பின்பற்ற வேண்டிய விஷயங்கள் என்ன, இதை நாம் மிகச்சரியாக நாம் பின்பற்றினாலே நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை நாம் தவிர்க்க முடியும். அதே போல் நாம் சில சமயங்களில் தவறாக புரிந்து கொள்ளப்படுவதன் காரணமாக நாம் தேவையற்ற பிரச்சனைகளை சந்திக்கிறோம், அல்லது நம்முடைய ஒரு தவறான தொடர்பியல் முறை காரணமாக நாம் நம்முடைய வாய்ப்புகளை இழக்கிறோம். அதனால் தான் திரும்ப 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 நாம் எப்பொழுதுமே எல்லா இடங்களிலுமே இந்த ப்ராப்பர் கம்யூனிகேஷன் அல்லது எஃபெக்டிவ் கம்யூனிகேஷன் பற்றி பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். உலக அளவில் இந்த எஃபெக்டிவ் கம்யூனிகேஷனை பற்றித்தான் அதிக அளவிற்கு பயிற்சி வகுப்புகள் நடக்கின்றன, புத்தகங்கள் எழுதப்படுகின்றன. இன்னும் சொல்லப்போனால் நிறைய இந்த ஆளுமை திறன் மேம்பாடு அல்லது ஆளுமை பயிற்சிகள் எல்லாவற்றிலுமே அடிப்படையாக இருப்பது இந்த எஃபெக்டிவ் கம்யூனிகேஷன் தான். சிறப்பான தொடர்பியல் முறை என்ன என்பது. அப்படி பார்க்கிற போது ஒரு தொடர்பியலில் என்னென்ன விஷயங்கள் அடிப்படையாக இருக்கின்றன என்பதை பார்ப்போம். முக்கியமாக அடிப்படையில் ஒரு செய்தியை சொல்பவர், ஒரு செய்தியை கேட்பவர், இரண்டு முக்கியமான முதன்மையான விஷயங்கள். மூன்றாவதாக இருப்பது என்பது அந்த செய்தி, அந்த செய்தியினுடைய தன்மை. அதாவது நீங்கள் ஒருவரிடம் ஒரு செய்தியை சொல்கிறீர்கள், அப்பொழுது நீங்கள் எப்படி சொல்கிறீர்கள் என்பதும் அதை கேட்பவர் எப்படி கேட்கிறார் என்பதும் இரண்டு விஷயங்கள். ரெண்டாவது செய்தி, மூன்றாவதாக செய்தியினுடைய தன்மை. இந்த செய்தியினுடைய தன்மை என்பது நீங்கள் எத்தகைய ஒரு வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்துகிறீர்கள், எத்தகைய ஒரு சொல்லாட்சியை பயன்படுத்துகிறீர்கள், என்ன விதமான ஒரு தன்மையோடு அதை நீங்கள் பயன்படுத்துகிறீர்கள் என்பது மிக முக்கியமான ஒன்று. அது ஒருவரிடம் நம்பிக்கையை ஏற்படுத்த வேண்டும், ஒருவரிடம் ஒரு விதமான ஒரு விரோதத்தன்மையற்ற ஒரு இணக்கமான சூழலை உருவாக்க வேண்டும்.
நான்காவதாக மீடியம், அதாவது எதன் மூலமாக நீங்கள் அதை சொல்கிறீர்கள். சில செய்திகளை தொலைபேசியில் சொல்லலாம், சிலவற்றை நேரில் தான் சொல்ல வேண்டும், சிலவற்றை மின்னஞ்சலாக அனுப்பலாம், சிலவற்றை வாய்ஸ் நோட்டாக நீங்கள் அனுப்பலாம். ஆக எந்த மீடியத்தை நீங்கள் பயன்படுத்துகிறீர்கள் என்பது, எந்த செய்திக்கு எந்த நேரத்தில் எந்த பொசிஷன் யாரிடம் இருப்ப நீங்கள் அதை சொல்கிறீர்கள் என்பது மிக மிக முக்கியம். சிலரிடம் நீங்கள் பார்த்து சிலவற்றை நேரில் தான் சொல்ல வேண்டும், சிலவற்றை நீங்கள் தொலைபேசியில் சொன்னாலே போதும், சிலவற்றை வெறும் ஒரு மின்னஞ்சலாகவோ செய்தியாகவோ அனுப்பினால் போதும். ஆக இந்த அடிப்படை விஷயங்கள், அதாவது தொடர்பு கொள்கிற நபர், தொடர்பை பெறுகிற நபர், மீடியம், செய்தியினுடைய தன்மை, இவற்றையெல்லாம் நீங்கள் எப்படி ஒழுங்கமைத்துக் கொள்கிறீர்கள் என்பதில்தான் உங்களுடைய தொடர்பியலினுடைய மிகப்பெரிய ரகசியம் இருக்கிறது. நீங்கள் இவை எதையுமே நீங்கள் பின்பற்றாமல் நாம் நினைத்ததையெல்லாம் பேசலாம் என்று நினைப்பதோ, அல்லது ஒருவர் சொல்வதையெல்லாம் நாம் எந்த நிலையிலிருந்து கேட்டுக்கொள்ளலாம் என்பதோ எந்த விதத்திலும் நமக்கு பயன் தராது. பல நேரங்களில் மிகச்சிறந்த எண்ணங்கள் கூட தவறாக புரிந்து கொள்ளப்படுவதற்கு இந்த ஒரு திறனற்ற தொடர்பியல் முறை காரணமாகி விடுகிறது. எப்படி பேசுகிறோம் என்பதையும், ஒன்றை எப்படி கேட்கிறோம் என்பதையும், எதன் மூலம் பேசுகிறோம் என்பதையும் நாம் மிகவும் கவனத்தில் கொள்ள வேண்டும். இது தொடர்பியலினுடைய மிக முக்கியமான அம்சம். வரும் நாட்களில் வேறு பல விஷயங்களை பற்றியும் நாம் தொடர்ந்து பேசலாம். மீண்டும் இன்னும் ஒரு புதிய சிந்தனையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.